Hi hello friends, dear boss YouTube சேனலை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி வச்சுங்க. நம்ம பார்க்க போகிறது Kerala guessing தான் பார்க்க போகிறோம். நேற்று ரிசல்ட்டுக்கு நம்மளது ஏ போர்டு பாஸு. நேற்று ரிசல்ட்டு ஃபோர் நைன் ஃபோர், நம்ம கொடுத்தது ஏ போர்டு நாலு பாஸு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங் போயிடலாம். நம்ம சேனலை பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப்பில் பார்க்குறவங்க ஆல் பட்டனை தட்டிட்டு பாருங்கள். இந்த ஆல் பட்டன் ஆலில் வச்சிங்கன்னா உங்களுக்கு நான் போகிற நோட்டிஃபிகேஷன் வரும். சில பேர் நோட்டிஃபிகேஷன் வரலன்றாங்க, அதனால் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங் போயிடலாம் வாங்க. இன்றைக்கான கெஸ்ஸிங் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு Kerala lottery guessing தான் பார்க்க போகிறோம். கெஸ்ஸிங் போயிடலாம். முப்பத்தி ஏழாவது ட்ரா நடக்குது இன்றைக்கி. ஞாயிற்றுக்கிழமை ட்ரா தான் பார்க்குறோம். எஸ்எம் முப்பத்தி ஏழாவது ட்ரா நடக்குது. எஸ்எம் முப்பத்தி ஏழாவது ட்ரா நடக்குது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை Kerala லாட்ரி. அடுத்த கெஸ்ஸிங் போர்டு கெஸ்ஸிங் போயிடலாம். உங்களுக்கு போர்டு பாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. போர்டு ட்ரை பண்ணுறவங்க போர்டு ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி சிம்பிளான கெஸ்ஸிங் தான். ஏ போர்டு ஒன்று ஏழு, பி போர்டு ரெண்டு, சி போர்டு ஒன்று ஏழு. போர்டு கெஸிங் தான் ஃப்ரெண்ட்ஸு. கணக்கில் இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். நமக்கு போர்டு கெஸிங் நல்லா வரும் ஒரு சில டைமு. அதனால் போர்டு ட்ரை பண்ணுறோம், போர்டு ட்ரை பண்ணுங்கள், வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கான ஏ போர்டு ஒன்று ஏழு, பி போர்டு ரெண்டு, சி போர்டு ஒன்று ஏழு. அடுத்து ஏபிஎஸ்சி பார்த்துடலாம் வாங்க. வீடியோ ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வீடியோ இருக்கும், தள்ளி விட்டு பார்க்காதீங்க, ஒன்றும் புரியாது. லாஸ்ட்டாக ஒரு ஃபோர்ட்டி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அதையும் டைப் பண்ணுறேன், அதையும் பார்த்துக்குங்க. பொறுமையாக பார்த்தா ஒரு கெஸ்ஸிங் கிடைக்கும் உங்களுக்கு. தள்ளி தள்ளி விட்டு பார்க்காதீங்க. வாங்க அடுத்து ஆல் போர்டு பார்த்துடலாம். ஏசிபிசி இன்றைக்கான ஆல் போர்டு பன்னெண்டு இருபத்தொன்று எழுபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு. உங்கள் கணக்கில் நம்பருக்கு அனுப்புகிறேங்க. நான் கொடுக்குற நம்பரும் கொண்டு தான் ட்ரை பண்ணுங்க பார்த்து. ஏசிபிசி பன்னெண்டு இருபத்தொன்று எழுபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு. இது வரையும் ஏசிபிசி. டபுள்ஸ் வந்தால் ரெண்டு நம்பர் வச்சுருக்கேன், அது வரும். டபுள்ஸ் வந்தால் இப்படி தான் வரணும். டபுள்ஸ் வந்தால் பதினொன்று எழுபத்தேழு. என் கணக்கில் நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் நம்பர்கள் பாருங்கள். இன்றைக்கி ஏசிபிசி பதினொன்று எழுபத்தேழு. ஃபஸ்ட்டு கொடுத்தது பன்னெண்டு இருபத்தொன்று எழுபத்தி ரெண்டு இருபத்தேழு பதினொன்று எழுபத்தேழு. இதெல்லாம் கணக்கில் தான் பாருங்கள். அடுத்ததாக பாக்ஸ் போயிடலாம். இன்றைக்கான பாக்ஸ் அஞ்சு ஜீரோ ஒன்று ஏழு ஐம்பது பதினேழு. பாக்ஸுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு பாக்ஸு தான் வருது. நம்ம பாக்ஸ் அவ்வளோ தரமாட்டோம். சில டைம் ஸ்ட்ராங்காக இருந்தால் வரும். சார்ட் கெஸிங் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணக்கில் எதுக்கான்னு பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இது கன்ஃபார்ம் நம்பர் எதுவும் கிடையாது, எல்லாம் ஒரு கெஸ்ஸிங் தான். உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நாளைக்கு நல்லா ஒரு வீடியோ மீட் பண்ணுவோம். ஓகே.